திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பெருமாப்பட்டு சிங்கார வீதியில இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மொத்தமா எருதுகட்டு திருவிழா. இதுல முதல் பரிசு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு ரூபா வச்சிருக்காங்க. மொத்தம் அறுபத்தி ஆறு பரிசுகள். நுழைவு கட்டணம் மூணாயிரம் ரூபாய். அட்டை வந்து இருநூத்தி அறுபது அட்டையோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. யாரும் அட்டை கேட்டு வர வேண்டாம். தெருவை பத்தி சொல்லணும்னா தார் ரோடு டவுன் தெரு ஏழு சில்லற தெரு வரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட்ச் முறையில தான் நடைபெறும். திருப்பத்தூர் மாவட்டத்துல தொடர்ந்து எல்லா தெருவுமே பேட்ச் முறையில நடத்தி எல்லா மாடுகளுமே விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை இருந்துச்சு. கடைசியா இப்ப நடந்த தெருவுல வந்து சில மாடுகள் வந்து விட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால வந்து திருப்பத்தூர் மாவட்ட எருதுகட்டு நல சங்கம் மற்றும் விழா குழுலாம் இணைந்து வந்து பெருமாப்பட்டுல சிறப்பாக நடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இனி வரும் காலங்கள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல நடக்கிற எல்லா தெருவுமே இந்த முறையில் தான் நடைபெறும். காலையில வழிகாட்டுற காளைகள்லாம் கரெக்டா ஏழரை மணிக்குள்ள வந்து வழி காமிச்சிட்டு வந்து ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான காளைகள் வந்து லைன்ல போட்டுடணும். ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான டைமிங் வந்து பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒன்பது மணி. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ஐம்பது மாடு வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மாடு கணக்குல வந்து எல்லா மாடுங்களும் விட்டுறணும். விடுமுறை சூழ்நிலை வந்து எந்த பேட்ச்ல இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் பேட்சா இருந்தாலும் சரி, செகண்ட் பேட்சா இருந்தாலும் தேர்ட் பேட்ச், எந்த பேட்சா இருந்தாலுமே விட முடியாத காளைகள் கடைசியா தான் விடணும். அப்படி விட முடியாத காளைகள் வந்து கடைசி பேட்ச்லயும் நீங்களால விட முடியலன்னா கன்ஃபார்மா வந்து விழாக்குழு பொறுப்பல்ல, சங்கமும் பொறுப்பல்ல, முழுக்க முழுக்க வந்து மாட்டின் உரிமையாளர்களே பொறுப்பு. அதனால வந்து அட்டகாசு ரிட்டர்ன் கிடையாது. மாடு நீங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு பிடிச்சிட்டு தான் போய் ஆகணும். ஃபர்ஸ்ட் பேட்ச் எட்டுல இருந்து ஒன்பது மணி, செகண்ட் பேட்ச் ஒன்பதுல இருந்து பத்து மணி, தேர்ட் பேட்ச் பத்துல இருந்து பதினோரு மணி, ஃபோர்த் பேட்ச் பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மணி, ஃபிஃப்த் பேட்ச் பன்னெண்டுல இருந்து ஒரு மணி, சிக்ஸ்த் பேட்ச் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் சிக்ஸ்த் பேட்ச் நடக்கும். இந்த ஆறு பேட்ச்லுமே விட முடியாத காளைகள் ரெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் அரசு அதிகாரிங்க கிட்ட விழாக்குழுவும் சங்கமும் இணைந்து வந்து பர்மிஷன் கேட்டு விடுவாங்க. அப்படியும் விட முடியாத சில காளைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க மாட்டின் உரிமையாளர்களே பொறுப்பு. உங்களோட பேட்ச்ல நீங்க மாடு விட்டுற முடியாத சூழ்நிலை லாஸ்ட்ல பர்மிஷன் கேட்டு நடத்த முடிஞ்சா நடத்துவாங்க விழாக்குழு. இன்கேஸ் ரிட்டர்ன் போற மாதிரி இருந்துச்சுன்னா அது முழுக்க முழுக்க நீங்க தான் பொறுப்பு. அட்டகாசு ரிட்டர்ன் கிடையாது. மாடு வந்து நீங்க ரிட்டர்ன் தான் ஏத்திட்டு போகணும். சங்கத்து சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் இதுக்கப்புறம் நடக்கிற திருப்பத்தூர் மாவட்டத்துல இப்படிதான் நடக்கும். எருதுகட்டுன்றது நம்மளுடைய பாரம்பரியம். இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அந்த டைமிங்குள்ள நடத்தணும்னு சொல்றாங்க. அதுக்கு உட்பட்டு தான் நம்ம நடத்தணும். அதனால வந்து மாட்டின் உரிமையாளர்கள், சங்கம், விழாக்குழு எல்லாருமே இணைந்து தான் இந்த திருவிழா வந்து சிறப்பாக நடத்தும். இதுல வந்து நம்ம எல்லாருமே ஒருத்தர் தனிப்பட்ட முறையில வந்து உறுதிமொழி எடுத்துக்கணும். மாட்டின் உரிமையாளர்கள்லாம் வந்து நம்ம டைமிங்ல வந்து மாடு விடணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பேட்ச்ல அட்டை வாங்கிட்டு லேட் பண்றதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த பேட்ச்ல மாடுகள் வந்து சிறப்பாக விட்டு முடிக்கணும்னு சொல்லிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் வந்து உறுதிமொழி எடுத்துக்கோங்க. விழாக்குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் எடுத்துக்க வேண்டிய உறுதிமொழி வந்து காலையில வந்து சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி விழாக்குழுல இருக்கிறவங்க இளைஞர் அணியெல்லாம் இணைந்து வந்து களத்துல இறங்கி ஒவ்வொரு மாடா இழுத்து இழுத்து விடுங்க. அடுத்தடுத்த மாடு ரெடி பண்ண சொல்லுங்க. எருதுகட்டு நல சங்கத்தின் பொறுப்பாளர்கள் வந்து சங்கத்தை வந்து செயல்படுத்தணும். அதே மாதிரி மாட்டின் உரிமையாளர்களுக்கும் விழாக்குழுவுக்கும் நடுவில் நின்று ரெண்டு பேருக்கும் வந்து கரெக்டாக டைமிங்குள்ள முடிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை வந்து தெளிவாக அவங்களுக்கு சொல்லிட்டு வந்து எருதுகட்டு திருவிழாவை வழி நடத்தி செல்றது வந்து கையில தான் இருக்கு. ஸோ சங்க பொறுப்பாளர்கள் வந்து செயல்படணும். இது வந்து உங்க எல்லாருக்குமே நான் என்னோட சேனல் சார்பாக வைக்கிற ரெக்வஸ்ட். எருதுகட்டை எந்த ஒரு இடையூறுமே இல்லாம கொடுத்த டைமிங்ல சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த எருதுகட்டு அப்டேட்ல சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.